இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு இவர் என்ன புதுசா என்ன திட்டம் சொல்றாரு அப்படின்னு நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்காங்க பெண் குழந்தைகள் பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்புல தான் நம்ம பிரையாரிட்டியே அடுத்து இளைஞர்கள் உழவர்கள் உழைப்பாளர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் ஆதரவற்ற முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் பால் இனத்தவர்கள் யாருக்கெல்லாம் கவர்மெண்டோட ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவையோ அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறது சொல்றேன் நம்மளுடைய இந்த தமிழக வெற்றிகழகம் ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சி எல்லாம் கிடையாதுங்க கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் வீரமங்க வேலுணாச்சியர் மக்கள் சேவகர் அஞ்சல நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோட வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி நம்ம நாம எப்பவுமே ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறோம் அதுல எந்த மாற்றத்துக்கோ எந்த சமரசத்துக்கோ துளி கூட இடமில்லை நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான் நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான் எப்படி நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி டீல் பேசிக்கிட்டு யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த பயமும் கிடையாது மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சக்தி நம்மளோட நிக்கிறாங்க அப்படி இருக்கும் போது இருக்கிற எல்லா ஸ்டேட்லையும் வாழ்ற நம்ம தமிழ் நெஞ்சிகள் மட்டும் இல்ல உலகம் பூரா நூற்றுக்கும் மேலான நாடுகள் வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜய் விஜய் தளபதி விஜய் இல்லனா விஜய் தளபதி இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அன்பும் மாசியும் நம்மளோட இருக்கும் போது இவங்க எல்லாருமே நம்மளோட நிற்கும் போது எதுக்குங்க இந்த பாசிச பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோ உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சி என்ன நம்மளை பத்தி சின்னதா ஒரு உண்மை ஒண்ணு சொல்லலாமா என்னடா இவரே இவர் வாயால் இப்படி சொல்றாரு யாரும் தவறா நினைச்சுக்க வேணா ஏன்னா இது ஒரு விதத்துல ஒரு ஃபேக்டும் கூட தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நம்ம யார் தெரியும்ல நாமனா நாம எல்லாருமே சொல்றேன் நாம எல்லாருமே